Hi friends, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா திருமணம் ஆகாத ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெக்யூர்மெண்ட் ரேலிக்கு வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பத்து டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபதுலேருந்து பத்தொம்போது டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபதுக்கு வரைக்கும் பார்த்திங்கன்னா எடுக்க இருக்காங்க. என்ன போஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா airmen, ஓகேங்களா. இன் குரூப் ஒய்ன்னு சொல்லியிருக்காங்க, நான் டெக்னிக்கல் ட்ரேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதற்கு யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் எல்லாமே டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இது வரைக்கும் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலுக்கு புதிய நண்ப நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா யார் யார் விண்ணப்பிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாத ஆண்கள் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் விண்ணப்பிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடை சேர்ந்த அனைத்து மாவட்டத்தினரும் இதற்கு விண்ணப்பிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யூனியன் டெரிட்டரி, அதாவது யூனியன் பிரதேசத்தை சேர்ந்த புதுச்சேரி, அந்தமான் அண்டு நிக்கோபார், ஓகேங்களா, ஐஸ்லாண்டுன்னு சொல்லுவாங்க, இவங்களும் இதற்கு விண்ணப்பிக்கலாம், ஓகேங்களா. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா ரெக்யூர்மெண்ட் ரேலி எங்கே நடக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் புதுச்சேரி, ஓகேங்களா, அங்கே தான் நடக்க இருக்குது, ஓகேங்களா. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா என்னையிலேருந்து அப்ளை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நவம்பர் இரண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தெட்டு நவம்பர் இரண்டாயிரத்தி இருபது வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா டேட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இதை பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து நான் நடுவில் காட்டுறேன், ஓகேங்களா. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்த வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா W W W dot airmen selection dot C D A C dot in இந்த வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷன் படிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா டுவெல்த்து, ஓகேங்களா, டென்த்து டுவெல்த்து அல்லது ஈக்குவலண்ட் எக்ஸாமினேஷன் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் ஐம்பது சதவீதம் மார்க்கு பெற்று இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தான் நீங்கள் எலிஜிபிள், ஓகேங்களா. டேட் ஆஃப் பர்த் என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினேழு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபதுலேருந்து முப்பது டிசம்பர் இரண்டாயிரத்தி மூணு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த டேட்டுக்குள்ளார நீங்கள் பிறந்திருந்தால் மட்டுமே இதற்கு நீங்கள் எலிஜிபிள் அப்ளை பண்ண, ஓகேங்களா. இதற்கு ஃபிசிக்கல் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே சொன்னேன், பத்து டிசம்பர்லேருந்து பத்தொம்போது டிசம்பர் வரைக்கும் இந்த ரெக்ரூட்மெண்ட் ரேலி நடக்கும், ஓகேங்களா. உங்களுக்கான ஃபிசிக்கல் டெஸ்ட் எல்லாமே அன்றைக்கி நடத்துவாங்க உங்களுக்கு அலாட் பண்ண டேட்டில், ஓகேங்களா. வேறு இன்ஃபர்மேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரேலி வந்து பார்த்திங்கன்னா புதுச்சேரியில் தான் நடக்குது, இந்திரா காந்தி ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் புதுச்சேரி, ஓகேங்களா.
மற்ற இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதெல்லாம் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? நம்ம date of birth, education qualification சொல்லிட்டோம். மீதி எல்லாமே நீங்கள் படித்து பார்த்துக்கணும். ஓகேங்களா? ஏன்னா நிறையா இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க, மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸை பற்றி கொடுத்துருக்காங்க, எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. செஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ஃபைவ் சென்டிமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பேண்ட் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி இன்ஃபர்மேஷன் அவ்வளோவா கொடுக்கல. ஓகேங்களா? அதேமாதிரி பாடியில் டேட்டூ வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. பர்மனெண்ட் டேட்டூ வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அவங்கள வந்து பார்த்திங்கன்னா அலோவ் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டேட்டூவை பற்றியே இன்னும் இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக நீங்கள் படித்து பாருங்கள். ஓகேங்களா? யார் யாருக்கெல்லாம் டேட்டூ இருக்கோ அவங்களாம் இதை இந்த பாயிண்ட்டை முக்கியமாக படித்து பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான செலெக்ஷன் ப்ரொசீஜர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாமினேஷனை பற்றிலாம் கொடுத்துருக்காங்க. டேர்ம்ஸ் அண்டு கண்டிஷன்ஸ் முக்கியமாக படித்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். இந்த பிடிஎஃப் லிங்க்கு தான். ஓகேங்களா? இதை டவுன்லோட் பண்ணி ஃபுல்லாக படித்து பார்த்துக்கோங்க. எதனா டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இதற்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதற்கான ப்ரூஃபை இப்போ பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் பேப்பரில் வந்த நியூஸ் தான். ஓகேங்களா? என்னன்னு பார்த்தீங்கன்னா விமானப்படை ஆட்சேர்ப்புக்கு விண்ணப்பிக்க கால அவகாசம் நீட்டிப்புன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. புதுச்சேரி மாநில இளைஞர்கள் பயன்பெறும் வகையில். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாவட்டத்தை சேர்ந்த மாணவர்களும் விண்ணப்பிக்கலாம். அதாவது தமிழ்நாடு, புதுச்சேரி, அந்தமான் நிக்கோபார் எல்லாருமே விண்ணப்பிக்கலாம். இது புதுச்சேரி நியூஸ் பேப்பர்னால புதுச்சேரி மட்டும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் தேதி முதல் பத்தொம்போதாம் தேதி வரைக்கும் புதுவையில் விமானப்படைக்கு ஆட்சேர்ப்பு நடைபெறுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு வயது வந்து பார்த்திங்கன்னா பதினேழு முதல் இருபத்தி ஒரு வயது ஏற்கனவே சொல்லியிருப்போம். ப்ளஸ் டூ தேர்ச்சி பெற்றிருக்கணும், திருமணம் ஆகாத இளைஞர்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வெப்சைட்டு இந்த வெப்சைட் ஏற்கனவே சொல்லியிருப்போம். இதில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் சொல்லியிருந்தாங்க. இதற்கு அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா இன்று சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் விண்ணப்பிக்க காலத்தை நாளை மறுநாள், அதாவது திங்கட்கிழமை முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபது, ஓகேங்களா, மாலை ஐந்து மணி வரை பதிவு செய்து கொள்ள கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதில் பதிவு செய்யாதவர்களுக்கு மட்டுமே உரிய சாரி பதிவு செய்தவர்களுக்கு மட்டுமே உரிய அனுமதி சீட்டு வழங்கப்படும் சொல்லிட்டு தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த அறிவிக்கப்பட்ட தேதிகளில் தேர்வுக்கு அனுமதிக்கப்படுவார்கள் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் நண்பர்களே. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக புரிஞ்சிருக்கும். டேட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு எனக்குன்னு பார்த்தீங்கன்னா முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபது வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ப்ரூஃபும் உங்களுக்கு காட்டிட்டோம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. மறுபடியும் இது உங்களுக்கு பயன் இல்லைன்னா மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.